வணக்கம் நேயர்களே. ஆணும் பெண்ணும் சமமானவர்கள் என்பதை நிரூபிக்கக்கூடிய பல்வேறு வகையிலான செயற்திட்டங்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆணும் பெண்ணும் சமன், இதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை நிரூபிப்பதற்காக இப்பொழுது ஒரு பெண் என்ன செய்திருக்கிறார் என்பதை நான் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்திலும் இருக்கிறேன். என்றால் உலகளவில் இந்த செய்தி வைரலாகி இருக்கிறது. எனில் இதில் யாரும் தவறாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. ஏனென்று சொன்னால் இந்த செய்தியை நான் சொல்வதற்குரிய காரணம், அறியாமையால் சில வேளைகளில் முட்டாள்தனமாக செயற்படக்கூடிய சிலரால் அவர்களை முன்னுதாரணமாக கொண்டு மற்றவர்கள் தவறான வழிக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக. ஒரு பெண் ஆணும் பெண்ணும் சமனாக இருக்க வேண்டும் என்பதற்காக பொதுவெளியில் மேலாடை இல்லாமல் பெண்கள் தெரியலாம் என்ற கருத்தை சொல்லியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் சில இடங்களில் வந்து அவர் அவ்வாறு நடமாடி இருக்கின்றார். அப்பொழுது அவர் சொன்ன விடயம், எல்லோரும் தங்கள் தங்கள் வேலைகளை பார்ப்பார்கள், என்னை பார்க்க வேண்டும் என்று யாரும் கட்டாயமில்லை, உங்கள் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், என்னை பார்க்கிறவர்களுக்கு நான் ஏதாவது சொல்லுகிறேன், அவர்கள் இப்படி கண்டிப்பாக இருப்பார்கள், அது எங்களோட பிரச்சனை. சில பேர் சிரித்து விட்டு போவார்கள், கடந்து செல்வார்கள். சில பேர் வந்து தம்ஸ் அப் வெற்றி குறி காட்டிட்டு போவாங்க. இதெல்லாம் ஓகே. ஆனால் இது வந்து இருந்தால்தான் ஆணும் பெண்ணும் சமம். டக்குன்னு நாங்கள் வந்து மேலாடையை கலட்டினோன்னா ஒரு ஃப்ளாஷ், அது ஒரு பொழுதுபோக்காக நாங்கள் வந்து செய்கிறோம் என்று ஒரு பெண் பேசி இருப்பது மட்டுமில்லாமல் மேலாடையை கலட்டி ஒரு அந்த காணொளிகளையும் வந்து சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு ஆணும் பெண்ணும் சமம் என்ற மாதிரி சொல்லியிருக்கின்றார். இவ மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்ணா என்பது தொடர்பிலும் யோசிக்கப்பட்டது. ஆனால் அவர் அப்படி அல்ல, சுய நினைவுள்ளவராகத்தான் இருக்கிறார். அவர் சொன்ன விஷயம் என்று சொன்னால், அமெரிக்காவில் நியூயார்க்கில் 30 வருடமாக ஒரு சட்டம் இருக்கு, பெண்கள் மேலாடை இல்லாமல் இருக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அது சட்டம் ஒரு குற்றமாக அறிவிக்கவில்லை, அது குற்றமுள்ள ஒரு பிரச்சனையாக அது இல்லை. இருந்தாலும் அந்த சட்டத்தை நாங்களே கைவிட வேண்டும். அந்த சட்டத்தை நாங்கள் மதிக்கிறோம். ஆணும் பெண்ணும் சமம். நாங்கள் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் நாங்கள் எங்களோட சொந்த டக்கண்டு ரைட் ஓகே ஃப்ளாஷ். இதை பார்த்த உடனே சமூக வலைத்தளங்களில் வந்து கன பேர் வந்து நிறைய கொமெண்ட்ஸ், நிறைய வந்து கருத்துக்களை வந்து போட்டு கொண்டிருக்கிறாங்க. நிறைய எதிரான கருத்துக்கள், ஆதரவான கருத்துக்கள், சும்மா எல்லாம் போடுறாங்க. இப்போ இந்த செய்தியை நாங்கள் போடுறதுக்குரிய காரணம் உங்களுக்காக. இது வந்து நீங்கள் தப்பான வழியில் யோசிக்கக்கூடாது. இன்னொருவருடைய விடயம் அல்லது இன்னொருவருடைய நடவடிக்கை எங்களுக்கு அவதூறையோ அல்லது எங்களுக்கான ஒரு பாதுகாப்பின்மையோ அல்லது எங்களுடைய ஒழுக்கத்திற்கோ பிரச்சனையாக வரக்கூடாது. மற்றவர்கள் எங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும், நாங்களும் மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். எனவே இந்த செய்தியை நாங்கள் பதிவிடுவதனுடைய நோக்கம் அதுதான். இதை பார்த்து நீங்கள் கூட எனக்கு கொமெண்ட்ஸ் எழுதலாம், இதெல்லாம் ஒரு செய்தியா, இதெல்லாம் ஏன் வாசிக்கிற, அது கூட நீ வாசிக்கிறன்னு கூட எழுதலாம். நாங்கள் வாசிக்கிறதுக்குரிய காரணம் என்று சொன்னால், ஆணும் பெண்ணும் சமம் என்பதற்கு நிரூபிக்கக்கூடிய பல விஷயங்கள் இருக்கின்றன. இவ்வாறு அந்த செய்த பெண் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட பெண் அல்ல. ஆனால் அவர் சொன்னது போல நியூயார்க்கில் ஒரு சட்டமும் இருக்கிறது தான்.
ஆனால் 30 வருடமாக அந்த சட்டம் இருக்கிறதாம். ஆனாலும் பொதுவெளியில் என்று வருகின்ற பொழுது சிந்திக்க வேண்டும் இல்லையா? இவ்வாறான விடயங்களை மற்றவர்கள் பார்வை என்றால் இப்பொழுது படிக்கிற பிள்ளைகளிலிருந்து எல்லோருமே ஸ்மார்ட் போன் வைத்திருக்கிறார்கள், கல்விக்காக சூமில் படிக்கிறார்கள், நிறைய விஷயங்கள் படிக்கிறார்கள். ஏதாவது செய்தி நாங்கள் இப்போ தப்பான நாங்கள் ஒரு இது பார்க்க இல்லை, நாங்கள் நல்ல செய்தி தான் பார்க்குறோம் என்று வரைக்குள்ள அந்த செய்திகள் பார்த்து விட்டால் எங்கள் பிள்ளைகளுடைய நிலை என்ன? எனவே மிக அவதானமாக பெற்றோர்கள் இருக்க வேண்டும். உங்கள் பிள்ளைகளுக்கான தொலைபேசிகள், ஸ்மார்ட் போன்களை வந்து நீங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கின்ற பொழுது அருகில் நீங்களும் இருங்கள், அவர்கள் படிக்கும் பொழுது நீங்களும் இருங்கள். வெறுமனே அவர்களிடம் கொடுத்துவிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்தால் பிள்ளைகள் இவ்வாறான தவறான வழிகளுக்கு வரக்கூடும் என்பதற்கான ஒரு விழிப்புணர்வு செய்தியாக மட்டும் இதை பாருங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே, வணக்கம்.